ஓம் சாந்தி. பாபாவின் நினைவோடு 30/4/2025 முரளியின் சாரத்தை பார்க்கலாம். பாபா முதல் கேள்வி என்ன கேட்குறாங்கன்னா, குழந்தைங்களாகிய நீங்கள் எந்த ஒரு உழைப்பை இங்கே செய்கிறீங்க, அது சத்யுகத்தில் இருக்காதுன்னு கேட்குறாங்க. அதுக்கான பதில், இங்கே தேகம் உட்பட தேகத்தின் அனைத்து சம்பந்தங்களையும் மறந்து ஆத்ம அபிமானியாக ஆகி சரீரத்தை விடுவதற்கு அதிகம் உழைக்க வேண்டியதாக இருக்குது. சத்யுகத்தில் சிரமமின்றி சரீரத்தை விட்டு விடுவாங்க. இப்போது நாம் ஆத்மாக்கள், நாம் இந்த பழைய உலகம் பழைய சரீரத்தை விடணுங்கிறாங்க பாபா. புதியதை எடுக்கணும் என்ற உழைப்பு அல்லது பயிற்சி நாம் செய்யணுங்கிறாங்க பாபா. சத்யுகத்தில் இந்த பயிற்சிக்கு அவசியம் இல்லைன்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், உத்தமத்திலும் உத்தமம் கீழானதிலும் கீழானதுன்னு பாபா கூறியிருக்கிறது என்ன? பாபா சொல்கிறாங்க, சத்யுகத்தில் முழு உலகத்திலும் புருஷோத்தமர்களாகிய நீங்கள் தான் இருக்கிறீங்க அப்படிங்கிறத குழந்தைங்களாகி நாம் தெரிஞ்சிருக்கிறோங்கிறாங்க பாபா. மத்திய காலத்தினர்களும் கீழானவர்களும் அங்கே இருக்கிறது இல்லை. பாபா வந்து தான் இந்த உலகத்தை மேன்மை உடையதாக மாத்துறாரு. சத்யுகத்தில் முழு உலகத்திலும் உத்தமத்திலும் உத்தம புருஷர்கள் இருக்கிறாங்க. உத்தமத்திலும் உத்தமம் மற்றும் கீழானதிலும் கீழான வித்தியாசத்தை இந்த சமயத்தில் நாம தான் புரிஞ்சிருக்கிறோங்கிறாங்க பாபா. கீழான மனிதர்கள் தங்களுடைய தரக்குறைவை காட்டுறாங்க. நாம் என்னவாக இருந்தோம், இப்போது மீண்டும் நாம் சொர்க்கவாசிகள் புருஷோத்தமர்களாக ஆகி கொண்டிருக்கிறோம் என்பதை இப்போ நாம் புரிஞ்சிருக்கிறோன்னு பாபா சொல்கிறாங்க. அதனால் உத்தமத்திலும் உத்தமம் கீழானதிலும் கீழானது என்பதற்கு பாபா விளக்கம் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு, எது பொய்யானது என பாபா கூறுவது என்ன அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சரு, பாபா தான் உண்மையான தங்கமாக இருக்கிறாரு, உண்மையை சொல்லக்கூடியவராக இருக்கிறாரு, அவரை சத்தியம்னு சொல்கிறாங்க, அனைத்தையும் சத்தியமாக சொல்கிறாரு. ஈஸ்வரன் சர்வவியாபி என்று சொல்கிறார்களே, இது பொய்யாகுங்கிறாங்க பாபா. பொய்யானதை கேட்காதீங்க என்று இப்போது பாபா சொல்கிறாரு. தீயதை கேட்காதீங்க, தீயதை பார்க்காதீங்க அப்படின்னு பாபா சர்வவியாபி என ஈஸ்வரனை சொன்னது பொய்யானதுன்னு சொல்லி புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எந்த விஷயம் தனிப்பட்டதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சரு, ராஜ கல்வியின் விஷயம் தனிப்பட்டதுங்கிறாங்க பாபா. அது அல்ப கால சுகத்திற்கானதுங்கிறாங்க பாபா. உலகாய படிப்பை பற்றி சொல்கிறாங்க. அடுத்த பிறவி எடுத்தால் மீண்டும் புதிதாக படிக்க வேண்டியதாக இருக்கும், அது அல்ப கால சுகமாக இருக்குது. இது 21 பிறவிகளுக்கு உரியதாக இருக்குதுங்கிறாங்க பாபா. 21 தலைமுறைக்கும் ஆனதாக இருக்குது. தலைமுறை என்று சந்ததியை சொல்லப்படுது அப்படின்னு பாபா ராஜகல்வியின் விஷயம் தனிப்பட்டதுன்னு புரிய வைக்கிறாங்க.
நெக்ஸ்ட்டு, எந்த தர்ம சாஸ்திரத்தை படிப்பவர்கள் கூட அர்த்தத்தை புரிந்து கொள்ளவில்லை என பாபா கூறியிருக்கிறது என்ன? பாபா சொல்கிறாங்க, நாம் இங்கே உத்தமரிலும் உத்தமமாக கலியுக தூய்மையற்ற நிலையிலிருந்து சத்யுக தூய்மையானவர்களாக மனிதனிலிருந்து தேவதையாக ஆவதற்காக தான் வந்திருக்கிறோங்கிறாங்க பாபா. இப்போ அதை நாம் புரிஞ்சிருக்கிறோம். கிரந்தத்திலும் இது மகிமை இருக்குது, அழுக்கு துணியை துவைத்தார் என்று. ஆனால் கிரந்தம் படிப்பவர்கள் கூட அர்த்தத்தை புரிந்து கொள்றதே இல்லை. சீக்கிய மதத்தினர் புரிந்து கொள்ளலைங்கிறாங்க பாபா. இந்த சமயத்தில் பாபா முழு உலகத்திலும் உள்ள மனிதர்கள் அனைவரையும் தூய்மையாக்குறேன் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, பாபாவின் பெருமைகள் எப்படிப்பட்டதாக இருக்கிறது? பாபா சொல்கிறாங்க, இந்த படைப்பவர் மற்றும் படைப்பினுடைய ஞானத்தை வேறு யாரும் தெரிந்திருக்கவே இல்லைங்கிறாங்க. பாபா தான் ஞான கடலாக இருக்கிறாரு. அவர் சத்தியமானவராக இருக்கிறாரு, உயிரோட்டமானவராக இருக்கிறாரு, மறுபிறவி அற்றவராக இருக்கிறாரு, அமைதி கடல், சுகக்கடல், தூய்மையின் கடலாக இருக்கிறாரு. வந்து இந்த ஆஸ்தியை கொடுங்க என்று அவரை தான் அழைக்கிறாங்க. உங்களுக்கு பாபா இப்போது 21 பிறவிகளுக்கு ஆஸ்தியை கொடுத்து கொண்டிருக்கிறார். இது அழிவற்ற படிப்பாக இருக்குதுங்கிறாங்க பாபா. கற்றுத்தரக்கூடியவரும் அழிவற்ற தந்தையாக இருக்கிறாரு அப்படின்னு பாபா அவருடைய பெருமையை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, பாபா எப்படி உயிரினும் மேலானவராக ஆகிவிட்டார் அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், உயிரினும் மேலானவர் ஒரு பாபாவாக இருக்கிறாரு. ஏன்னா குழந்தைங்களாகிய உங்கள் அனைவரையும் துக்கத்திலிருந்து விடுவித்து அளவற்ற சுகத்திற்கு அழைத்து செல்றேன் அப்படிங்கிறாங்க பாபா. அவர் எங்களுடைய உயிரினும் மேலான அன்பான பரலௌகீக தந்தைன்னு நாங்கள் நம்மளும் நிச்சயத்தோடு சொல்கிறோங்கிறாங்க பாபா. பிராணன் என்று ஆத்மாவை சொல்லப்படுது. மனிதர்கள் அனைவரும் அவரை நினைவு செய்கிறாங்க. ஏன்னா அரைக்கல்பத்திற்கு துக்கத்திலிருந்து விடுவித்து அமைதி மற்றும் சுகத்தை கொடுப்பவர் தந்தையாக இருக்கிறாரு. எனவே உயிரினும் மேலானவராக ஆகிவிட்டார் அப்படின்னு பாபா தானே உயிரினும் மேலானவர் ஒரு பாபாவாக இருக்கிறேன்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, மனிதர்கள் எதை பற்றியும் தெரியாமலேயே வழக்கமாக செய்து கொண்டிருக்கிறார்கள் என பாபா சொல்லியிருக்கிறது என்ன? பாபா சொல்கிறாங்க, இங்கேயே தான் அவ்வப்போது சுகம் அவ்வப்போது துக்கம் இருக்குதுன்னு மனிதர்கள் புரிந்து கொள்கிறாங்க. ஆனால் அந்த மாதிரி கிடையாது. சொர்க்கம் தனிப்பட்டது, நரகம் தனிப்பட்டது என்பதை நாம் புரிஞ்சிருக்கிறோங்கிறாங்க பாபா. சொர்க்கத்தை தந்தை ராமர் ஸ்தாபனை செய்கிறாரு, நரகத்தை ராவணன் ஸ்தாபனை செய்கிறான். அவனை வருடா வருடம் எரிக்கிறாங்க. ஆனால் ஏன் எரிக்கிறாங்க, அவன் என்ன பொருள் போன்ற எதையுமே தெரிந்திருக்கவில்லை. எவ்வளோ செலவு செய்கிறாங்க. ராமனுடைய சீதா பகவதியை ராவணன் கவர்ந்து சென்று விட்டான்னு எவ்வளோ கதைகளை அமர்ந்து சொல்கிறாங்க. மனிதர்கள் அப்படி நடந்திருக்கும்னு புரிந்தும் கொள்கிறாங்க அப்படின்னு பாபா ராவணன் எரிக்கிறத மனிதர்கள் புரிந்து கொள்ளாமல் வழக்கமாக செய்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி புரிய வைக்கிறாங்க.
நெக்ஸ்ட்டு, இரட்டை அகிம்சை என பாபா கூறியிருக்கிறது என்ன? பாபா சொல்கிறாங்க, பாரதத்தில் இந்த லக்ஷ்மி நாராயணனுடைய ராஜ்யம் இருந்தது, பிறகு என்ன ஆனது? தேவதைங்க யாருடனாவது சண்டையிட்டார்களா என்ன? எதுவுமே இல்லை. அரை கல்பத்திற்கு பிறகு ராவண ராஜ்யம் ஆரம்பமானதின் மூலம் தேவதைங்க இறங்கும் மார்க்கத்தில் சென்று விடுறாங்க. மற்றபடி யாரோ யுத்தத்தில் தோற்கடித்தாங்க என்பதெல்லாம் கிடையாது. படை போன்றவற்றின் விஷயம் எதுவுமே இல்லை. சண்டையின் மூலம் ராஜ்யத்தை அடையவும் இல்லை, இழக்கவும் இல்லை. யோகத்திலிருந்து தூய்மையாக ஆகி தூய்மையான ராஜ்யத்தை நீங்கள் ஸ்தாபனை செய்கிறீங்க. மற்றபடி கைகளில் எந்த பொருளும் இல்லை. இது இரட்டை அகிம்சையாக இருக்குது. ஒன்று தூய்மையின் அகிம்சை, மற்றொன்று நீங்கள் யாருக்கும் துக்கம் கொடுக்கிறது இல்லை அப்படின்னு பாபா இரட்டை அகிம்சையை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எதன் அடையாளம் கூட சொர்க்கத்தில் இருப்பதில்லை என பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், ராவண ராஜ்யத்தில் தான் துக்கம் ஆரம்பமாகிறது, வியாதிகள் ஆரம்பமாகி விடுது. எவ்வளவு அதிக வியாதிகள் இருக்குது, அநேக விதமான மருந்துகள் வந்து கொண்டிருக்கிறது. நோயுற்றவர்களாக ஆகிவிட்டாங்க இல்லையாங்கிறாங்க பாபா. நீங்கள் இந்த யோக பலத்தின் மூலம் 21 பிறவிகளுக்கு நோயற்றவர்களாக ஆகிவிடுறீங்க. அங்கே துக்கம் அல்லது வியாதியின் பெயர் அடையாளம் கூட இருக்கிறதில்ல. அதற்காக தான் படித்து கொண்டிருக்கிறோன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, மனிதர்கள் சரீரம் விடுவதற்கும் நாம் சரீரம் விடுவதற்கும் உள்ள வித்தியாசம் என்ன என பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், மனிதர்கள் சரீரத்தை விடுறாங்க என்றால் வெறும் கையோடு செல்கிறாங்க. அந்த அழியக்கூடிய வருமானம் உடன் செல்ல போகிறதில்ல. நீங்கள் சரீரத்தை விட்டீங்கன்னா கை நிறைந்திருக்குங்கிறாங்க பாபா. ஏன்னா நீங்கள் 21 பிறவிக்கு தங்களுடைய வருமானத்தை சேமித்து கொண்டிருக்கிறீங்க அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், மறைமுகமானது நேரடியானது என பாபா கூறியிருக்கிறது என்ன? பாபா சொல்கிறாங்க, மனிதர்களுடைய வருமானங்கள் அனைத்தும் மண்ணோடு மண்ணாக ஆகிவிடும். இதைவிட நாம் ஏன் மாற்றி பாபாவிடம் கொடுத்துவிடக்கூடாது? யார் அதிகம் தானம் செய்கிறாங்களோ அவங்க அடுத்த பிறவியில் செல்வந்தர்களாக ஆகுறாங்க, மாற்றிக்கொள்கிறார்கள். இப்போது நீங்கள் 21 பிறவிகளுக்கு புதிய உலகத்துக்கு மாத்துறீங்க. அதற்கு பதிலாக உங்களுக்கு 21 பிறவிகளுக்கு கிடைக்குது. அவங்க ஒரு பிறவிக்கு அல்ப காலத்துக்கு மாத்துறாங்க, நீங்களோ 21 பிறவிக்கு மாத்துறீங்க அப்படின்னு பாபா மறைமுகமானது நேரடியானதை பற்றி பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஃபாலோ ஃபாதர் என பாபா பிரம்ம பாபாவை பற்றி கூறியிருக்கிறது என்ன? பாபா சொல்கிறாங்க, இப்போது அனைத்தையும் புதிய உலகத்திற்கு மாற்றணும். பிரம்மாவை பாருங்க, எவ்வளவு துணிச்சலான காரியத்தை செய்தார். அனைத்தையும் ஈஸ்வரன் கொடுத்தார்னு நீங்கள் சொல்கிறீங்க. இவை அனைத்தையும் எனக்கு கொடுங்கன்னு பாபா இப்போது கூறுகிறார். நான் உங்களுக்கு விஸ்வராஜ்யத்தை கொடுக்கின்றேன். பாபா உடனே கொடுத்து விட்டார், யோசிக்கவே இல்லை. முழு அதிகாரத்தையும் கொடுத்து விட்டார். எனக்கு விஸ்வராஜ்யம் கிடைக்குது. அந்த போதை பிரம்ம பாபாவுக்கு ஏறிவிட்டதுங்கிறாங்க பாபா.
லௌகீக குழந்தைகள் போன்ற எதை பற்றியும் சிந்தனை செய்யலை. கொடுக்கக்கூடியவர் ஈஸ்வரன் எனும்போது பிறகு யாருக்காவது பொறுப்பு இருக்குமா என்ன? எப்படி 21 பிறவிக்கு மாற்ற வேண்டும் என்று இந்த பிரம்ம பாபாவை பாருங்க, தந்தையை பின்பற்றுங்க அப்படின்னு பாபா ஃபாலோ ஃபாதர்னு பிரம்ம பாபாவை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், நாளுக்கு நாள் எப்படிப்பட்ட சங்கடங்கள் வரப்போகுதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், நாம் பாபாவிடம் ராஜ்யத்தை பெற வந்திருக்கிறோங்கிறத நாம் தெரிஞ்சிருக்கிறோம். நாளுக்கு நாள் நேரம் குறைந்து கொண்டே போகுது. அப்படிப்பட்ட சங்கடங்கள் வரும், கேட்கவே கேட்காதீங்கிறாங்க பாபா. அப்படி ஏதேனும் நமக்கு நேர்ந்துவிடக்கூடாது என்று வியாபாரிகள் சுவாசத்தை தன் பிடியில் வைத்திருக்கிறாங்க அப்படிங்கிறாங்க பாபா. போர் வீரர்களின் முகத்தை பார்த்து மனிதர்கள் மயங்கி விடுறாங்க. இன்னும் போக போக அதிகம் துன்புறுத்துவாங்க. தங்கம் போன்ற எதையுமே வைத்து கொள்ள விட மாட்டாங்க. மீதம் உங்களிடம் என்ன இருக்கும்? எதையும் வாங்குவதற்கு பணமே இருக்காது. காகித பணம் போன்றவையும் உதவாது. ராஜ்யம் மாறிவிடுது. கடைசியில் மிகுந்த துக்கமுடையவர்களாகி இறக்குறாங்க. மிகுந்த துக்கத்திற்கு பிறகு சுகம் ஏற்படுங்கிறாங்க பாபா. இது இரத்த விளையாட்டாக இருக்குது. இயற்கை சீற்றங்களும் ஏற்படும். அதற்கு முன்னால் பாபாவிடமிருந்து முழுமையான ஆஸ்தியை எடுக்கணும். சுற்றுங்கள் திரியுங்கள். பாபாவை மட்டும் நினைவு செய்து கொண்டே இருந்தீர்கள் என்றால் தூய்மையாக ஆகிவிடுவீங்க. மற்றபடி நிறைய சங்கடங்கள் வரும். அதிகம் ஐயோ ஐயோ என சொல்லிக்கொண்டே இருப்பாங்க அப்படின்னு பாபா நாளுக்கு நாள் மிக பயங்கரமான சங்கடங்கள்லாம் வரப்போகுதுன்னு சொல்லி புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், எந்த பயிற்சியை நாம் அதிகம் செய்ய வேண்டும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சரு, கடைசியில் ஒரு சிவபாபாவை மட்டுமே நினைவு இருக்கும் அளவிற்கு குழந்தைங்களாகி நீங்கள் பயிற்சி செய்யணும். அவருடைய நினைவில் இருந்து கொண்டே தான் சரீரத்தை விடணும். வேறு எந்த நண்பர்கள், உறவினர்கள் போன்றவர்களின் நினைவு வரக்கூடாது. இந்த பயிற்சியை செய்யணும். பாபாவையே நினைவு செய்யணும் மற்றும் நாராயணனாக ஆகணும். இந்த பயிற்சியை அதிகம் செய்யணும். இல்லை என்றால் அதிகம் பச்சாதாபப்பட வேண்டியதாக இருக்கும். வேறு யாருடைய நினைவும் வந்தது என்றால் தோற்றதை போலதாகுங்கிறாங்க பாபா. யார் தேர்ச்சி பெறாங்களோ அவங்க தான் வெற்றி மாலையில் கோர்க்கப்படுவாங்க. பாபாவை எந்த அளவுக்கு நினைவு செய்கிறோம் என்று தங்களுக்குள்ளேயே கேட்கணும். கையில் ஏதாவது இருந்தது என்றால் அது கடைசி காலத்தில் நினைவுக்கு வரும். கைகளில் எதுவும் இல்லை என்றால் நினைவிற்கும் வராது அப்படின்னு பாபா தன்னை நினைக்கிற பயிற்சியை அதிகம் செய்யணும்னு சொல்லி புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், எப்போது உயரும் கலையின் மூலம் உலகை மாற்றுபவராக ஆக முடியும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், இப்போது கடைசி நேரத்தில் மனதின் மூலம்தான் உலக மாற்றத்திற்கான நிமித்தமாக ஆகணும். எனவே இப்போது மனதின் ஒரு சங்கல்பம் கூட வீணாகி போகுமானால் அதிகம் இழந்து விடுவீங்க.
என்றாகிடும். ஒரு சங்கல்பத்தையும் கூட சாதாரணமான விஷயம்னு நினைக்காதீங்க. தற்போதைய சமயம் சங்கல்பத்தின் குழப்பம் கூட பெரிய குழப்பமாக எண்ணப்படும். ஏன்னா இப்போது சமயம் மாறிவிட்டது, புருஷார்த்தத்தின் வேகமும் கூட மாறிவிட்டது என்றால் சங்கல்பத்தில்தான் முற்றுப்புள்ளி வைக்கணும். எப்போது மனதின் மீது இவ்வளவு கவனம் வைக்கப்படுதோ அப்போது உயரும் கலையின் மூலம் உலகை மாற்றுபவராக ஆக.
நெக்ஸ்ட் கொஸ்டின், சதா எந்த ஸ்லோகனை நாம் எப்பொழுதும் நினைவில் வைக்க வேண்டும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், நீங்கள் மற்றும் பாபா இந்த இணைந்த ரூபத்தை அனுபவம் செய்து கொண்டு சதா சுபபாவனை, சிரேஷ்ட விருப்பம், சிரேஷ்ட வார்த்தை, சிரேஷ்ட திருஷ்டி, சிரேஷ்ட கர்மத்தின் மூலமாக விஸ்வ கல்யாணக்காரி, அதாவது உலக நன்மை செய்பவர் சொரூபத்தை அனுபவம் செய்வீர்களானால் ஒரு வினாடியில் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண முடியும். சதா ஒரு ஸ்லோகன் நினைவு வைக்க வேண்டும். பிரச்சனையை உருவாக்கவும் மாட்டேன், பிரச்சனையை பார்த்து தடுமாறவும் மாட்டேன். நானும் தீர்வு சொரூபமாக இருப்பேன், மற்றவர்களுக்கும் கூட தீர்வு தருவேன். இந்த ஸ்மிருதியானது உங்களை வெற்றி சொரூபமாக ஆக்கிவிடும் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. அச்சா, ஓம் சாந்தி.